கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று வாசிக்கிறோம். நாம் ஒன்றை செய்வதற்கோ ஒன்றை யோசிப்பதற்கோ நாம் தகுதியானவர்கள் அல்ல. நம்முடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அநேக நேரங்களிலே நாம் தேவனிலே நிலைத்திருக்கும் பொழுது, தேவனை நம்பி இருக்கும் பொழுது நம்மை பலப்படுத்தி சில காரியங்களை செய்து முடிப்பார். நம்மால் செய்ய முடியாத காரியங்களிலே அவரே பலனாய் இருந்து நமக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆனால் நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே கர்த்தரிலே நாம் நிலைத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் அப்படி நிலைத்திருக்கும் பொழுதுதான் தேவன் விரும்புகிற கனிகளை நாம் கொடுக்க முடியும். நம்முடைய வார்த்தையிலே, நம்முடைய செய்கைகளிலே, நம்முடைய கிரியைகளிலே, நம்முடைய பார்வைகளிலே தேவன் விரும்புகிற கனிகளை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் தேவனிலே நிலைத்திருக்கும் பொழுது நாம் கனி கொடுக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, நாம் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது நமக்கு செய்யப்படும் என்று ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தை நிரப்பி இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் கர்த்தருடைய வார்த்தையினால் நிரம்பி இருக்கும் பொழுதுதான் நம்முடைய செய்கைகள், கிரியைகள், வார்த்தைகள் எல்லாம் கனி உள்ளவைகளாகவே மாற்றப்படும். ஆகவே கர்த்தரிலே நாம் அன்பாய் இருக்கும் பொழுதுதான் அப்படிப்பட்ட காரியங்கள் வெளிப்படும். இந்த அன்பு என்னும் உறவு நமக்கும் தேவனுக்கும் இடையே நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுதுதான் தேவன் விரும்புகிற கனிகளை நாம் கொடுப்பதோடு மாத்திரமல்ல, நாம் கேட்டுக்கொள்ளுகிற காரியங்களை அவர் நமக்கு அருள் செய்யவும் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நாம் கர்த்தருக்காய் கனி கொடுக்க வேண்டும் என்றுதான் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் நம்மை ஏற்படுத்தின நம்முடைய அழைத்த அழைப்பிலே நாம் நிலைத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களிலே நாம் நிலைத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நம்மை இதற்காகவே தான் தெரிந்து கொண்டு இருக்கிறார். தேவன் தெரிந்து கொண்ட உன்னுடைய வாழ்க்கையிலே தேவன் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் என்றால், ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை நம்மிலே இருக்கும் பொழுது தேவன் நம்மை தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். நம்முடைய கையின் கிரியைகளை நாம் நெடுநாளாய் அனுபவிக்கிறவர்களாய் மாற்றுகிறார். அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருக்கும் என்று சொல்கிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலை நிற்கும் பொழுது நம்மை ஆசீர்வதிப்பதோடு மாத்திரமல்ல, நம்முடைய கிரியைகளை தேவன் ஆசீர்வதிப்பதோடு மாத்திரமல்ல, நம்முடைய சந்தானமும் நம்முடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவே இருக்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். நாம் கூப்பிடுவதற்கு முன்பதாகவே அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறாராம். நாம் பேசும்போதே அவர் கேட்கிறவராயிருக்கிறார் என்று தொடர்ந்து வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை நம்மிலே இருக்கும் பொழுது நாம் பேசிக்கொள்கிற இப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைகளை, நம்முடைய காரியங்களை அவர் காது கொடுத்து கேட்கிறவராயிருக்கிறார். நம்முடைய நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நம்மிலே நிலைத்திருக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட அனுபவங்கள் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் உண்டாயிருக்கிறது. ஆகவே தேவனை அல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது என்ற நினைவோடு கூட தேவனுடைய வார்த்தையை பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இன்னும் உம்மையும் உம்முடைய வார்த்தைகளையும் நம்ப எங்களுக்கு பலன் தாங்க தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூல ஜெபங்களிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.